Vithiye Mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, பூசம் நட்சத்திரம். இனி இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாள். நீங்கள் மிகவும் விரும்பியதை மிகவும் விரும்பியதை இன்று பெறுவீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைத்ததை ஆசைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். நினைத்தது ஒன்று, கையில் கிடைத்தது வேறொன்று. வேறு வழியின்றி கிடைத்ததை விரும்ப வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி இமாலய வெற்றியை கொடுக்கும். சாதாரண வெற்றியை அல்ல, இமாலய வெற்றியை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையாவது செய்யும் முன் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் செய்ய இருப்பதை சோதித்து பாருங்கள், பரீட்சித்து பாருங்கள், செய்யலாமா வேண்டாமா என ஆராய்ந்து பாருங்கள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றி உண்டு. இந்த வெற்றியை நீங்கள் எப்படி பெறுவீர்கள்? பேச்சால் பெறுவீர்கள். பேச்சால் இன்று உங்களுக்கு பெருமை, வெற்றி. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தயவு செய்து இன்று நீங்கள் ஆதாரத்துடன் மட்டும்தான் பேச வேண்டும். ஆதாரம் இல்லாமல் எதையும் பேசக்கூடாது இன்று.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று நீங்கள் கண்டிப்பாக உயர்வீர்கள். நீங்கள் விரும்பிய அந்த இடத்தை எட்டி பிடிக்கும் நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தவிப்பு, ஒரு சலிப்பு, செய்வதா வேண்டாமா என்ற நினைப்பு இவையெல்லாம் இன்று உங்களுக்கு ஏற்பட காத்திருக்கிறது. கவனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயம் என்று காட்டுகிறது. எனவே செலவு செய்யும் விஷயத்தில் ஒரு தனி கவனம் இன்று வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று செய்யும் நீங்கள் ஒரு சிறு செலவு கூட பெரும் தனத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பது போல் இன்று உங்களுக்கு அமைகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயம் நிச்சயம் உண்டு. சொல்லப்போனால் அதைவிட அதிகமாக பெறுவதற்கும் வாய்ப்பு உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நியாயமாக வர வேண்டியது கூட வராமல் நிற்கிறது. உங்கள் பார்வைக்கு அது தென்படுகிறது. பொறுமையாக இருந்து சினம் காட்டாமல், சினத்தை காட்டாமல் பொறுமையாக இருந்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மார்க்கத்தில் மதிப்பு வரும் நல்ல நேரத்தில். இன்று உங்களுக்கு நீங்கள் செய்த வேலையின் காரணமாக மதிப்பு வருகிறது. நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று எச்சரிக்கை உணர்வோடும் சரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையோடும் ஒரு செயலினை இன்று நீங்கள் செய்ய வேண்டிய நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் தரும் நாள். எந்த ஒரு வேலையை நீங்கள் இன்று செய்தாலும் அந்த வேலை பயன்படும், அனைவருக்கும் பயன்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் செயலாற்ற வேண்டும். எதையும் பூரணமாக செய்து முடிக்காமல் சிற்சில தடைகள் வரலாம். சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொடர் தொல்லைகள் வருகின்றன. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உங்களுக்கு விருப்பம் இல்லாதவர்கள் அடிக்கடி வந்து போவார்கள் உங்களிடம். இன்று சற்று கவனம். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் நீங்கள் தொடங்கும் ஒரு தொடக்கம் ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்கும். இன்றைய தினம் வாய்க்கும் ஒரு புது உறவு உங்களை உயர்த்துவதாக இருக்கும். நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று எரிச்சல் அடையாமல் வெறுப்பு பேச்சு பேசாமல் இன்று நீங்கள் இருக்க வேண்டியது மிக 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 அவசியம்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களுக்கு எத்தனை நல்லவர்கள் உடன் இருக்கிறார்கள் என்ற கணக்கு இன்று தெரிய வரும். உங்களுக்கு உதவிட பெரும் ஆவலோடு உங்களை சார்ந்தவர்கள், உங்களை விரும்புகின்றவர்கள் வருகின்ற நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை நல்ல நாளாக மாற்றுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு வேலை எது? அனாவசியமாக எந்த விஷயத்திலும் நீங்கள் தலையிடக்கூடாது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காரியத்தில் ஈடுபடலாமா வேண்டாமா, வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்று சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கும் இந்த அன்பர்கள் தைரியமாக ஈடுபடலாம். ஏனென்றால் இந்த நாள் வெற்றியை கொடுக்கும் நாள், வெற்றியை மட்டுமே கொடுக்கும் நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வந்து சேர வேண்டிய நியாயமான வரவு இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் வருமா என்பது சந்தேகமே. சற்று காலம் தாழ்த்தி வரலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். ஒரு நல்லதை செய்தீர்கள், ஒரு நல்லதை பெற்றீர்கள் என்ற ரீதியில் இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.